ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியானம் இது தேங்காய் பால் சாதம். இது எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க, பட்டை போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. பிரிஞ்சி இலை போட்டுக்கிட்டீங்களா? அவ்வளோதான். ஏலக்காய், பட்டை, பிரிஞ்சி இலை வேணும்னா 2 கிராம்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இந்த பக்கம் வைங்க. நல்லா ஃப்ரை பண்ணுங்க, ஃப்ரை பண்ணுங்க. பட்டை, லவங்கம், ஏலக்காய், கிராம்பு வேணும்னா போட்டுக்கோங்க. பிரிஞ்சி என்னது அன்னாச்சி போட்டு, அன்னாச்சி மூக்கெல்லாம் இல்லை. அதை போட்டுட்டு இதில் வந்து வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சிச்சு. வெங்காயம் போடுங்க. பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். பூண்டு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். பூண்டு நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வரணும். பாருங்க, கண்ணாடி பதத்துக்கு வந்துச்சுன்னா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு பாஸ்மதி அரிசி வந்துட்டு, பாஸ்மதி அரிசியாக என்ன, சீரக சம்பா அரிசி, சாரி, சீரக சம்பா அரிசியை வந்துட்டு ஊற வச்சுருக்கேன் நான். 2 சின்ன கிளாஸில் ஊற வச்சுருக்கேன். அது வந்து போட போகிறேன். 2 சின்ன கிளாஸுக்கு, 2 கிளாஸுக்கு நான் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றுவேன். சரியா? சரி, வதக்கிட்டு பார்க்கலாம். இருங்க, அதுக்கு முன்னாடி தேங்காய் பால் ஊற்றணும். வதக்கிட்டு 2 கிளாஸ் அரிசி இதில் போட்டிருக்கேன் நான். என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொடுப்பேன் நான். அதனால வந்துட்டு 2 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். 2 கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸு தண்ணி ஊற்றணும். 1 கிளாஸ் பால் ஊற்றியாச்சு.
தண்ணி வேணும். 2 கிளாஸ் பால் ஊற்றிருக்கேன், 1 கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன் நான். அப்போ தான் திகட்டாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். 3வது கிளாஸ் தண்ணியும் ஊற்றியாச்சு. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். உப்பெல்லாம் கரெக்டாக, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மார்னிங் டிஃபனுக்காக நான் இன்றைக்கி வந்து ஓட்ஸ் கஞ்சி தான் வச்சுருக்கேன். அதனால் தேங்காய் சாதம் ஹெவியாக இருக்கும்னா நான் ஓட்ஸ் கஞ்சி காய்ச்சினேன் மார்னிங்கு. இந்த பால் வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சிச்சு. பாஸ்மதி அரிசியை வந்து ஊற வச்சுருக்கேன் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து இதில் போடணும். நல்லா கலருங்க. ஃபைனலாக ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி நான் செக் பண்ணிடுவேன். உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கோ தெரியலையே. சரி, குக்கரை மூடிடலாம். குக்கரை மூடி 2 விசில் விட்டோன்னே சூடான சுவையான சூப்பரான தேங்காய் பால் சாதம். சரியா? அதுக்குள்ளே இந்த முந்திரியை வந்து நான் எல்லா சாதத்துலேயும் வந்து எனக்கு முந்திரி போட்டால் தான் பிடிக்கும். வறுத்து முந்திரி போடுவேன். அதனால் அதுக்குள்ளேயே நான் முந்திரியை வறுத்துக்கிறேன். 2 விசில் வரட்டும்.
முந்திரி வறுக்கிறேன், முந்திரி வறுக்கிறேன். முந்திரி போட்டால் விசில் வரப்போகுது, விசில் வரப்போகுது. ஒரு விசில் வந்துடுச்சு. ரெண்டாவது விசில் வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், தேங்காய் பால் சாதம் ரெடி. இந்த பக்கம் வந்துட்டு ஓட்ஸ் கஞ்சி ரெடி. அவ்வளோதான், ரெடி ஆகணும். தேங்காய் பால் சாதம் ரெடி. சூப்பரான சுவையான தேங்காய் பால் சாதம் பால் சாதம் ரெடி. பார்த்தீங்களா? இதில் கொத்தமல்லி போட்டாச்சு. முந்திரி பருப்பு போட்டாச்சு. வாங்க சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much.